வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியினுடைய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கிருஷ்ணன் மீது ஸ்துதி என்கிற தலைப்பில் அமைந்த கவிதை. வேத வானில் விளங்கி அறம் செய்மின், சாதல் நேரினும் சத்தியம் பூணுமின், தீது அகற்றுமின் என்று திசையெல்லாம் மோத நித்தம் இடித்து முழங்கியே உண்ணும் சாதிக்கு உறக்கமும் சாவுமே நன்னுறாவனம் நன்கு புரந்திடும் என் அரும் புகழ் கீதை எனச் சொலும் பன் அமிழ்தத்து அருள்மழை பாலித்தே. எங்கள் ஆரிய பூமி எனும் பயிர் மங்களம் பெற நித்தலும் வாழ்விக்கும் துங்கமுற்ற துணை முகிலே மலர்ச்செங்கணாய் நின் பதமலர் சிந்திப்பாம். பாரதி இங்கே நம் தேசம் மேன்மை பெற வேண்டி கண்ணனை துதிக்கிறார். தேசபக்தி இல்லாதவருக்கு தெய்வ பக்தி ஒருபோதும் சித்திக்காது என்பது சுவாமி விவேகானந்தரின் வாக்கு. நாம் இருக்கும் தேசம் நமக்கு இருக்க இடமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து நம்மை காக்கின்ற இந்த தேசம் உயர்வதற்கு பாடுபட வேண்டியது நம் ஒவ்வொருவரது கடமை. இப்ப பாரதி என்ன சொல்கிறார்? கண்ணபெருமானை பார்த்து, கிருஷ்ணா, நீ எப்படிப்பட்டவன் என்றால் எப்படி பயிருக்கு மழையோ அதுபோல எங்கள் தேசம் உயர்வதற்கு நீதான் துணை. உன்னுடைய திருவடிகளை நாங்கள் சரணடைகிறோம். ஏனென்றால் நீ என்ன செய்தாய் என்றால் மிக உயர்ந்த பகவத்கீதையை, வாழ்வியல் தத்துவங்களை உள்ளடக்கிய கீதையை கொடுத்தாய். அந்த கீதையின் படி எங்கள் தேசத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நடந்தால் இந்த தேசம் உயர்வு பெறும். இது சத்தியம். அப்போ பாரதி சொல்கிறார், நீ எப்படிப்பட்டவன் என்றால் வேதவானில் விளங்கி, வேதம் என்றாலே உயர்ந்த பொருள், மிக உயர்ந்த கீதையில் தர்மம் செய்யுங்கள், உங்கள் உயிர் போகும் சூழ்நிலை வந்தாலும் உண்மை நெறியை கடைபிடித்து வாழ வேண்டும், பாவச் செயல்களை விலக்கி விடுங்கள் என்று திக்குகள் அனைத்திலும் தாக்கும்படி நிதம் நிதம் இடி முழக்கம் செய்தவன்.
உன் கீதையின் மூலமாக. அது மட்டுமல்ல, இன்பம் துன்பம் என்பதையே மாற்றி மாற்றி அனுபவிக்கின்ற இந்த மானுட இனத்திற்கு சோர்வும் மரணமும் வராத வகையில் சிறப்பாக பாதுகாப்பு அளிக்கின்ற நினைப்பதற்கரிய பெருமையுடைய கீதை என்று சொல்லப்படும் அருள்மயமாகிய சீரான அமிர்த மழையை பொழிந்தவன் நீ. இந்த மழையினால் எங்களுடைய மேன்மை மிக்க தேசமாகிய பயிர் செழிப்படைந்து வளர்வதற்கு அனுதினமும் உதவி செய்கின்ற மேகம் போன்றவனே, தாமரை பூ போல் சிவந்த விழிகளையுடைய கண்ணா, உன் மலர் போன்ற திருவடிகளை நாங்கள் தியானிப்போம். தேசம் உயர்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் எண்ணத்தாலாவது முயற்சி செய்ய வேண்டும். எண்ணம் சொல்லாக செயலாக காலப்போக்கில் தானாக மலரும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.